நம்ம வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் நம்ம கடக்கும் பொழுது நிறைய பேருக்கு நிறைய நேரங்களில் ஒரு எரிச்சல் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த இரிட்டேஷன் அப்படி சொல்லுவாங்கல்ல, அந்த இரிட்டேஷன் இருக்கும் பொழுது நம்ம எதையுமே ஒரு ஃபோக்கஸே பண்ண முடியாது. ஒரு மாதிரி எப்படி சொல்கிறது, ஒரு நெருப்பு மேலே நின்றுக்கிட்டு அப்படியே இருக்கிற மாதிரி இருக்கும். சுற்றி இருக்கவங்க எல்லாத்தையுமே நம்ம வந்து பயங்கரமாக கஷ்டப்படுத்திடுவோம், எல்லாத்தையும் பயங்கரமாக திட்டிடுவோம். இந்த மாதிரி மனசை கஷ்டப்படுத்தி அவங்களையும் மனசை கஷ்டப்பட வச்சு நிறையா நேரங்களில் நம்மளோட ஃபோக்கஸ் பண்ண வைக்க முடியாத சூழ்நிலை, இது எல்லாமே கொடுக்கக்கூடிய இந்த இரிட்டேஷன், அந்த எரிச்சல், அந்த எரிச்சலை எப்படி தடுக்கிறது? இந்த எரிச்சல்ன்றது நமக்கு மட்டும் இல்லை, நம்ம சுற்றி இருக்கவங்களுக்கும் நிறைய நிறைய தவறான விளைவுகளை ஏற்படுத்துது. இதை தடுத்து எப்படி சந்தோஷமான வாழ்க்கையை தொடர்றது அப்படின்றது தான் இந்த எபிசோடில் நம்ம தொடர்ந்து பேச போகிறோம். தொடர்ந்து இணைந்திடுங்கள். அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஒரு அழகான வாரத்தில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். நீங்கள் கொடுக்கக்கூடிய சப்போர்ட் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. உங்களோட சப்போர்ட்னால மட்டும்தான் இந்த எபிசோட், இந்த பாட்காஸ்ட் எல்லாமே ரன் ஆகிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பது எபிசோட்ஸ் நம்ம தொட போகிறோம். கொஞ்சம் கொஞ்சம் கேப் ஆகிடுச்சு, பட் ஆனால் ஸ்டில் உங்ககிட்ட நான் ப்ராமிஸ் பண்ணிக்கிறேன், அடுத்தடுத்த episodes at least five days once வந்து உங்களுக்காக நான் கொடுக்க ஆசைப்படுறேன். அதை தொடர்ந்து நான் பண்ணவும் நான் முயல்வேன். ஸோ உங்களோட சப்போர்ட்டை நீங்கள் எனக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க. நீங்கள் எந்த பாட்காஸ்ட் பிளாட்ஃபார்மில் லிசன் பண்ணாலும் மறக்காமல் சப்ஸ்கிரைப், ஃபாலோ பண்ணுங்கள். அது ஆப்பிள் இருக்கலாம், ஸ்பாட்டிஃபையாக இருக்கலாம், கானாவாக இருக்கலாம், இல்லை கூகுள் பாட்காஸ்ட்டாக இருக்கலாம், எங்கே இருந்தாலும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய கமெண்ட்ஸ், தாட்ஸ், அதுக்கப்புறம் கொஸ்டின்ஸ் எல்லாத்தையும் ஆர்ஜே மனோ அண்டர் ஸ்கோர் இந்த இன்ஸ்டாகிராம் பேஜில் உங்களுக்காக நான் காத்துக்கிட்டு இருக்கேன். ஸோ உங்களோட கமெண்ட்ஸை நீங்கள் என் கூட ஸ்ட்ரைட்டாகவே அனுப்பலாம், ப்ளஸ் நம்மளோட பேசலாம். நீங்கள் ஸ்பாட்டிஃபைல ஆப்பிள் லிசன் பண்ணுறீங்கன்னா உங்களோட ஃபைவ் ரேட்டிங்ஸை தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. அது இந்த எபிசோட்ஸ், இந்த பாட்காஸ்ட் எல்லா மக்களையும் சென்றடைவதற்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ன்றதுல சந்தேகமே கிடையாது. ஓகே, நம்ம எபிசோடுக்குள்ளே போயிடலாங்க. ஸோ அந்த இரிட்டேட்டபிலிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க, நம்ம எல்லாருக்குள்ளேயுமே இருக்கும். இந்த இரிட்டேஷன் இல்லாமல் யாருமே கிடையாது. டேய், பயங்கர கடுப்பாக இருக்குது, பயங்கர வெறுப்பாக இருக்குது, எரிச்சலாக இருக்குது, பக்கத்தில் வந்துடாத அப்படின்ற மாதிரி ஒரு உணர்வு நிறையா நேரங்களில் நம்ம மனசில் இருந்துக்கிட்டே இருக்கும். இது எல்லாமே நம்மளோட எமோஷ்னல் ஸ்டேட்ஸை பொல்யூட் பண்ணக்கூடிய ஒரு விஷயந்தான் சொல்லலாம். ஸோ இந்த இரிட்டேட்டபிலிட்டின்றது ஒரு கார்பன் மோனாக்சைடு மாதிரி. ஸோ ஈஸியாக இந்த என்வாயன்மெண்ட்டை பயங்கரமாக பொல்யூட் பண்ணிட்டு போயிடும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த இரிட்டேட்டபிள் மூடுன்றது ஒரு நிறைய நெகட்டிவிட்டியை நம்மளுக்கு ரிலீஸ் பண்ணும். நிறைய நிறைய நம்ம உடம்பு லெவல்லையும் சரி, நம்ம மனது லெவல்லையும் சரி நிறைய இம்பேக்டை க்ரியேட் பண்ணணும்னு சொல்லுவாங்க.
ஸோ நம்ம இரிட்டேஷனாக இருக்கும் போதே என்ன நடக்கும்? ரொம்ப ஒரு மாதிரி கிரம்பியாக இருப்போம், கிராங்கியாக இருப்போம். குழந்த மாதிரி ஏய் எனக்கு பிடிக்கல, அது பிடிக்கல, ஆ மூஞ்சி உருன்னு வச்சுக்கிட்டு யார்ட்டையும் பேசாமல் கொள்ளாமல், ஏதாச்சும் அம்மா அப்பாவாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், இல்லை நம்மளை பிடிச்சவங்களா இருக்கலாம், யாராக இருந்தாலும் என்னப்பா சாப்பிட்டியா கேட்கும்போது உனக்கு என்ன, சாப்பிட்டா என்ன, நீ என்ன கேட்கவா போகிற, ஆ ஆ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரி ஒரு டாலரன்ஸே இருக்காது. இந்த டாலரன்ஸ் எல்லாமே லோயர் ஆயிரும். ஒரு சின்ன சின்ன ஃப்ரஸ்ட்ரேஷன் ஆனாலும் பயங்கரமாக கோவம் வரும், பயங்கரமாக நம்ம ஸ்னாப் பண்ணுவோம், பார்க் பண்ணுவோம், மற்றவங்கள திட்டுவோம், மற்றவங்க மேலே சண்டை வரும். ஸோ இந்த மாதிரி நிறைய நிறைய இருக்கும். இதில் நிறைய பேருக்கு என்ன இருக்குன்னா, அந்த ஆஃபீஸ் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தோடனே இந்த குழந்தை வந்து ஆசையாக கட்டி பிடிக்க வரும்போது கூட அங்கிட்டு போயேன், அங்கே போய் இரு, என்னை தனியாக விடுங்களேன் அப்படின்னு கத்துவோம். அவங்களோட பிரச்சனையை நம்ம புரிஞ்சுக்கவே மாட்டோம். இந்த மாதிரி பயங்கர இரிட்டேஷனாக இருக்கும். ஸோ இதில் இது எப்படி இந்த இரிட்டேஷன் நம்மளை வந்து த கெடுக்குதுன்னா நிறையா விஷயங்கள்லங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி உங்களுடைய மனசையும் சரி உடம்பையும் சரி எல்லாத்தையுமே கெடுத்துரும். ஓகேப்பா, தடுக்கிறதுக்கு என்ன என்ன ஒன் டூ த்ரீ என்னமா நினைக்கிறீங்களா? இல்லை, ஒன் டூ த்ரீன்றது கோவம். ஆனால் இது ஒரு அந்த இரிட்டேஷன், அந்த ஃப்ரஸ்ட்ரேஷன் அப்படி இருக்கும்போது நம்ம என்ன பண்ணலான்னு பார்த்தோம்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா ஃபிகர் அவுட் the சோர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அது என்ன காரணம் தெரிஞ்சால் தானே அதை சால்வ் பண்ண முடியும். எதுக்காக நீ எரிச்சலாக இருக்க? ஸோ நீங்கள் உங்களுக்குள்ளே கேட்டு பார்க்கணும். இல்லை உங்களுக்கு அன்பானவர்கள் கேட்கும் போது பதில் சொல்லணும். என்னை தனியாக விடுங்களேன் அப்படின்னு கத்துறதுல எந்த ஒரு எந்த ஒரு ஒரு பிரயோஜனமே கிடையாது. அவங்கள நீங்கள் கடித்து அவங்களையும் இழக்க ஆரம்பிக்கிறீங்க. எத்தனை பேர் உங்களை கேர் பண்ணுவாங்க? அந்த மாதிரி கேர் பண்ணும்பொழுது நீங்கள் அவங்க மனசை உடைச்சிடாதீங்க அப்படின்றது தான் நான் சொல்ல வரேன். ஸோ எந்த நேரத்துலையும் நீங்கள் உங்கள் மனசை ஓப்பன் மைண்டடாக வச்சுக்கணும். ஸோ ஓகே, இந்த டைமிங்கில் ஓகே இது எதனால் நடந்திருக்கலாம், ஏன் இப்படி நான் இரிட்டேட்டபுளாக இருக்கேன், எனக்கு ஆஃபீஸில் அது எனக்கு பிடிக்கல, அவனை பிடிக்கல, இவனை பிடிக்கல, இல்லை எனக்கு இந்த மாதிரி வரணும், என்னோடய ஹார்ட் ஒர்க் எல்லாம் ஃபெயில் ஆகுது, இல்லை நான் நினச்சபடி எதுவுமே நடக்கலை, இந்த மாதிரி பல காரணங்கள் இருக்கலாம். சின்ன சின்ன விஷயத்துலேருந்து பெரிய விஷயம் வரைக்கும். ஒரு சில பேருக்கு காலைல அவங்களுக்கு பிடிச்ச சாப்பாடு அவங்க அப்பாவோ இல்லை அம்மாவோ இல்லை யாரோ ஒருத்தவங்க சமைச்சு வைக்கலனா கூட அவ்வளோ கோவம் வரும். ஆனால் அவங்களுக்கு அதே கோவம் வந்தால் என்ன பண்ணுறது? ஸோ இந்த மாதிரி தாங்க. ஸோ அதனால் அதை figure out the source first. ஓகேப்பா, இதுதான் காரணம் அப்படின்றத ஃபைண்ட் அவுட் பண்ணணுங்க. ரெண்டாவது வந்து ரெடியூஸ் கஃபைனோட ஆல்கஹால்னு சொல்லுவாங்க. என்ன திடீர்னு டப்பு நீங்கள் போகிறீங்கன்னு கேட்டால், ஓகே நம்ம ஃபஸ்ட்டு காரணத்தை கண்டுபிடிச்சா கூட அதுக்கு பின்னாடி ஒரு சில என்ன சொல்கிறது எக்ஸ்டர்னல் ஃபேக்டர்ஸும் முக்கியமான காரணமாக இருக்கலாம்ல. ஸோ இந்த காஃபி குடிக்கிறவங்க நிறையா பேர் வந்து நிறையா குடிச்சிட்டே இருப்பாங்க. அவங்க மைண்டை காம் டவுன் பண்ணுறதுக்காக நினைப்பாங்க. பட் ஆனால் அதுவே நிறைய இம்பேக்ட் பண்ண இருக்கும்னு நினைக்கலாம். ஸோ அதை அந்த கஃபைன்லாம் குறைச்சிக்கலாம். அது மாதிரி ஆல்கஹால் நிறைய நிறைய அடிச்சோன்னா அடுத்த நாள் பயங்கர ஹேங் ஓவராக இருக்கும், தலை வலிக்கும், இந்த மாதிரிலாம் இருக்குது. ஸோ இதெல்லாம் நீங்கள் குறைச்சி அவாய்ட் பண்ணும்பொழுது இந்த இரிட்டேஷன்லாம் நல்லா குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு தான் சொல்கிறேன். ஸோ அது மாதிரி it's often the little திங்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம நிறைய நிறைய சில விஷயங்களை நிறைய நேரங்களில் நம்ம வந்து இரிட்டேட் ஆகக்கூடிய பல விஷயங்களை நம்ம வந்து ஐடென்டிஃபை பண்ணணும்னா ஃபஸ்ட்டு இதில் ஐடென்டிஃபை பண்ணி சோர்ஸ் பண்ணோம்னா இதுதான் நடக்குது. ஸோ இந்த இது நடக்கும்போது நம்ம எப்படி இக்னோர் பண்ணலாம், இந்த இந்த இரிட்டேஷனுக்கு காரணமான இந்த ஒரு காரணியை எப்படி அவாய்ட் பண்ணுறது அப்படின்ற மாதிரி நம்ம சிம்பிள் சிம்பிளான ஸ்டெப்ஸ் எல்லாம் எடுக்கலாம் அப்படின்னு தான் நம்ம வந்து சைக்காலஜி ரீதியாகவும் சொல்கிறாங்க. ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா get in touch with your compassion சொல்லுவாங்க. So being compassionate with yourselves can be a powerful way to calm your churning emotions சொல்லுவாங்க. கம்பேஷனேட் அப்படின்னா ஸோ நம்ம பேஷனேட்டாக நமக்கு பிடிச்சதை நம்ம எப்போவுமே ஒரு கேர்ஃபுல்லாக ஒரு ஒரு என்ன சொல்கிறது ஒரு அன்பை பகிர்வதை பகிர் பகிர்ந்து அளித்து நம்ம அன்பை பெறணும். நம்ம சுற்றி இருக்கவங்ககிட்ட நம்ம ரொம்பவுமே எரிச்சலாக இருக்கக்கூடாது. ஸோ அவங்ககிட்ட நல்ல அன்பை பகிரும் பொழுது நம்மக்கிட்டே அந்த அன்பு கிடைக்கும். அந்த அன்புக்காகவாது நம்மளுடைய மாற்றங்கள் ஏற்படுத்தும் சொல்லலாம். ஸோ அதனால் இப்போ உங்களுக்கு ஒரு நல்ல ரொம்ப பிடிச்சவங்ககிட்ட ஒரு நல்ல ஹக்கு, உங்களை கேர் பண்ணுறவங்ககிட்டருந்து அப்படி கிடைக்கும் போது உங்களுக்கு எப்படி இருக்கும்? ஸோ அந்த லிட்டில் பெட்டராக ஃபீல் பண்ணுவீங்கல்ல. ஸோ அந்த நேரத்தில் தான் ஸோ உங்களுடைய கம்பேஷனை யூஸ் பண்ணணும். ஸோ நிறைய பேரோட இந்த மாதிரி நல்ல உறவுகளை நீங்கள் மேம்படுத்தும் பொழுது ஈஸியாக அந்த எரிச்சலை தடுக்கலாம். அவங்ககிட்ட பேசும்போது அவங்ககிட்ட நீங்கள் உங்கள் கஷ்டங்களை சொல்லும் போது அதுலேருந்து நீங்கள் வெளிவர முடியும். அதுக்கப்புறம் கெயின் பெர்ஸ்பெக்டிவ்னு சொல்லுவாங்க. ஸோ சம்டைம் உங்களால் தனியாலாம் போராட முடியாதுங்க. சில டைம் அநாயனாக இருக்கும், ரொம்ப கடுப்பாக இருக்கும், எரிச்சலாக இருக்கும், ஒன்றுமே பண்ணாது, இதெல்லாம் கரெக்டாக ஆகுமா தெரியாது. ஸோ அந்த மாதிரி நேரங்களில் நம்மளுக்கு நம்மளோட வெல்விஷராக இருக்கலாம், நம்மளுக்கு ரொம்ப பிடிச்சவங்களா இருக்கலாம், நம்ம மேலே ரொம்ப அன்பு செலுத்துகிறவங்களா இருக்கலாம். ஸோ அவங்கக்கிட்ட நீங்கள் வந்து ஒரு பெர்ஸ்பெக்டிவ் வந்து கேட்கலாம். ஸோ இந்த மாதிரி எனக்கு நடக்குது, எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவேன்னு கேட்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் நீங்களே அந்த இதை லார்ஜர் பிக்சராக பார்க்கலாம். இன்றைக்கி காலையில் நான் பஸ்ஸை விட்டேன், எனக்கு மட்டும் ஏன் அப்படி நடக்குதுன்னு நினைக்காம இன்றைக்கி அந்த பஸ்ஸை விட்டவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க, அந்த மாதிரி நடக்குது, அந்த நேரத்தில் நம்ம என்ன பண்ணலாம், ஓகே லேட் ஆகுதுன்னா அதுக்கு நம்ம என்னெல்லாம் ப்ரிகாஷன் பண்ணலாம், அந்த மாதிரி நீங்கள் யோசிக்கிறது தான் ரொம்ப பெட்டர். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு நேரத்துலையுமே நீங்கள் அந்த பெர்ஸ்பெக்டிவில் இந்த உங்களோட பெர்ஸ்பெக்டிவ் மட்டும் திங்க் பண்ணாமல் ஸோ அடுத்த சைட்லேருந்து திங்க் பண்ணும்பொழுது அந்த இரிட்டேஷன் உங்களை அஃபெக்ட் பண்ணவே சொல்ல முடியாது, சொல்லாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் read yourself to nervous எனர்ஜின்னு சொல்லுவாங்க. Irritability activates our fight to flight response set சொல்லுவாங்க. எப்போதுமே ஓகே இரிட்டேட்டாக இருக்கும்போது நம்ம வந்து எப்போவுமே ஒரு மாதிரி கான்சியஸாக இருப்போம், ரொம்ப பயங்கரமாக வந்து கடுப்பாக இருக்கும், என்ன நடந்தாலும் நம்ம சண்டை போடுறதுக்கு ரெடியாக இருப்போம், வாடா அப்படின்ற மாதிரி இருப்போம். ஆனால் அது கரெக்ட் கிடையாதுங்க. அது நம்ம மேலும் மேலும் நம்மளை வந்து டீக்ரேட் பண்ண தான் வைக்கும். அந்த நேரத்தில் ஒரு குவிக் வாக் எடுக்கலாம், ரன் பண்ணலாம், இல்லை இஸ் முடிஞ்சால் புஷ்அப்ஸ் க்ரன்ச்சஸ் நீங்கள் அந்த இடத்துல இருந்தே இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு ஃப்ரெஷ் ஏரை நீங்கள் வெளியில் போயிட்டு ஒரு வாக் பண்ணிட்டு வரலாம். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது உங்களோட அந்த எனர்ஜி லெவல் வந்து குறையும். ஏன்னா இந்த மாதிரி இரிட்டேஷனாக இருக்கும்போது உங்கள் எனர்ஜி லெவல் ரொம்ப அதிகமாக இருக்கும், உங்களை உட்காரவே விடாது. என்னடா அப்படி நடக்குது, என்னடா நடக்குது, யாரோட சண்டை போடணும்னு தோணும், யாரோட பேசணும்னு தோணும், அவங்கள வந்து கஷ்டப்படுத்தணும்னு தோணும், அதுக்கப்புறம் நம்மளையே நம்ம வந்து கஷ்டப்படுத்திக்கணும்னு தோணும். இந்த மாதிரிலாம் நிறையா விஷயங்கள் இருக்குல்ல. ஸோ அந்த மாதிரி இரிட்டேட்டடாக இருக்கும்போது நான் இரிட்டேஷனாக இருக்கேன் அப்படின்னு கத்துறதை விட்டுட்டு நம்ம வந்து லைட்டாக போயிட்டு வெளில வாக் பண்ணிட்டு வந்தோம்னா ரொம்ப அருமையாக இருக்கும். ஸோ உங்களுடைய அந்த டிஸ்ட்ராக்ஷன் சொல்லுவாங்கல்ல, மடைமாற்றுதல், மைண்டை வந்து நீங்கள் டிஸ்ட்ராக்ட் பண்ணும்பொழுது உங்களுக்கு ஈஸியாக வந்து இந்த மாதிரி இரிட்டேஷன்லேருந்து நீங்கள் வெளியே வர முடியும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா get quiet at all time. So நான் முன்னாடி சொன்னேன், நீங்கள் கெட் குவைட்னா ரொம்ப நேரம் இருக்கக்கூடாது. ஸோ அதுக்கு மேலேயும் தாங்க முடியலன்னா நம்ம மற்றவங்களோட நல்ல வெல் விஷர்கிட்ட நம்ம வந்து கேட்க தான் போகிறோம், பேச தான் போகிறோம். ஆனால் இருந்தாலும் நீங்கள் அந்த மாதிரி ரொம்ப இரிட்டேட்டடாக இருக்கும்போது நம்ம கொஞ்சம் வந்து தனியாக இருக்கலாம். ஏன்னா மற்றவங்கள கஷ்டப்படுத்திடுவீங்க நீங்கள் அந்த நேரத்தில். ஸோ அது வந்து எப்படின்னா, நல்லா இருக்க உறவுகளையும் உடைச்சிரும். அது வந்து ரொம்ப ஒரு லாங் டேர்ம் இம்பேக்டை வந்து உங்கள் லைஃப்பில் க்ரியேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த நேரத்தில் தான் நீங்கள் வந்து அமைதியாக இருக்கணும். ஸோ அலோனாக இருக்கணும். இல்லை லிசன், ஒரு மியூசிக் லிசன் பண்ணலாம், யோகா பண்ணலாம், மெடிடேட் பண்ணலாம். ஸோ இல்லை ஒரு பாத் பண்ணலாம், நல்லா ஸ்விம் பண்ணலாம், இல்லை நல்ல ஒரு லாங் வாக் எடுக்கலாம். இந்த மாதிரிலாம் பண்ணும்பொழுது உங்கள் மனசில் அந்த இருக்கக்கூடிய இரிட்டேட்டபிலிட்டி கரைஞ்சு உங்களை அறியாமலேயே வந்து கடந்து போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி இந்த ஏழு டிப்ஸை நீங்கள் ட்ரை பண்ணும்பொழுது உங்களை அறியாமலே அந்த இரிட்டேஷன் உங்களை விட்டு வெளியில் போய் நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக உங்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல், எந்த ஒரு டிஸ்டர்பன்சஸும் இல்லாமல் நீங்கள் வாழ்க்கையை தொடர்ந்து ஒரு சந்தோஷமான பாதையில் தொடர்வீர்கள். அதை தொடரும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் அனைத்தும் சூப்பராக அமைகின்றதுல சந்தேகமே கிடையாதுங்க. உங்கள் வாழ்க்கை அனைத்தும் சிறப்பாகவும் சூப்பராகவும் அமைவதற்கு வாழ்த்துக்கள். நீங்கள் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க ஆர்ஜே மனோ. இது உங்களோட நம்பிக்கை. நான் உங்களோட பேசிகிட்டு இருக்கேன் மனோ. உங்களுடைய வாழ்க்கையில் அனைத்தும் சிறப்பாக அமைவதற்கு வாழ்த்துக்கள். உங்களோட சப்போர்ட்டை மறக்காமல் கொடுத்துக்கிட்டே இருங்க நண்பா நண்பி. உங்களோட சப்போர்ட்டு தாங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் எந்த பாட்காஸ்ட் பிளாட்ஃபார்மில் லிசன் பண்ணாலும் மறக்காமல் சப்ஸ்கிரைப், ஃபாலோ பண்ணுங்கள். உங்களோட தாட்ஸ், கமெண்ட்ஸ், உங்களோட கொஸ்டின்ஸ், இல்லை அடுத்த டாபிக் என்ன பேசலாம் அப்படின்ற எந்த ஒரு ஒரு தாட்டாக இருந்தாலும் மறக்காமல் ஆர்ஜே மனோ அண்டர் ஸ்கோர் இந்த இன்ஸ்டாகிராம் பேஜில் என்னை கனெக்ட் பண்ணலாம். நீங்கள் ஆப்பிள் பாட்காஸ்ட்டில் ஸ்பாட்டிஃபைல லிசன் பண்ணுறீங்கன்னா நண்பா நண்பி மறக்காமல் உங்களோட ஃபைவ் ரேட்டிங்ஸை கொடுங்க. அது எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தடுத்த மக்களை நல்ல ஒரு ஒரு மாற்றத்தை அவங்க வாழ்க்கையில் ஏற்படுத்த முடியுன்ற நம்பிக்கைக்காக நான் முழுக்க முழுக்க ஃப்ரீயாக இதை நான் ரன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். தொடர்ந்து ரன் பண்ண தான் போகிறேன். உங்களோட சப்போர்ட்டை தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. டேக் கேர் நண்பா நண்பி. அடுத்த எபிசோடில் ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன் உங்களை சந்திக்கிறேன். உங்கள் வாழ்க்கை அனைத்தும் சிறப்பாக சூப்பராக சந்தோஷமாக அமைவதற்கு வாழ்த்துக்கள்.